எல்லாருக்கும் வணக்கம். பேபி ஸ்ரீனிகா, அஜித்குமார் அவருடைய பொண்ணு, ரொம்ப சின்ன குழந்தை. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எம்ஏ, அதாவது ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராஃபி அப்படிங்கிற ஒரு டிசீஸால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து டாக்டர்ஸ் நாடினப்போ, ஸோ அது வந்து it's a gene replacement therapy மூலமாக அதை க்யூர் பண்ணலான்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஜால்கன்சம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ அதன் மூலமாக வந்து அவங்களுடைய அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கிது. பட் அந்த மெடிசனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் மதிப்புப்படி கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் க்ரோஸ். அது வந்து நம்மள மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கம், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வந்து அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரைஸே கிடையாது. It cost higher. ஆனால் இது நம்மளால் முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து இந்த குழந்தைய காப்பாற்ற முடியும். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு கணிசமான தொகையை நான் அனுப்புகிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து, ஏதோ ஒரு கணிசமான தொகையை வந்து அவங்களுக்கு உதவியாக அனுப்புனீங்கன்னா அது நம்ம வீட்டு குழந்தை, நம்ம தான் அதை வந்து காப்பாற்றணும். அவங்களுக்கு ஏதோ இந்த தெராப்பிக்கு தேவைப்படுற ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச உதவி, அது எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம இருக்கிற மக்கள் தொகையில் வந்து ஆளுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு போட்டால் கூட நம்மளால் வந்து அந்த குழந்தைய காப்பாற்ற முடியும். ஸோ தெரிஞ்சே வந்து நம்ம எதுவுமே கைவிடாமல் நல்லபடியாக அந்த குழந்தைய காப்பாற்றணுன்ற ஒரு முயற்சியில் அவங்க க்ரௌட் ஃபண்டிங்கில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அதுக்காண்டி தான் அந்த வீடியோ.
Siragadikka Aasai serial மூலிமா ரொம்பவே ஃபேமஸானவர் தான் நம்ம முத்து. அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சோசியல் மீடியா பேஜில் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தையுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவரால் முடிஞ்ச காசு அவர் கொடுத்துருக்காரு. அதேமாதிரி உங்களால் முடிஞ்ச காசு நீங்கள் இந்த ஸ்கேனரில் வந்து பே பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அவருக்கு வந்து அந்த ஸ்கேனருக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை நம்ம முத்துவோடைய சோசியல் மீடியா பேஜில் போயிட்டு அவரது அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்கா, அதுலேயே நீங்கள் கூட பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட்னாலும் அவர் நம்பர் கொடுத்துருக்காரு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இந்த மாதிரி கண்டினியூ அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பதில் பெல் ஐக்கான் உங்களுக்கு பிடிச்சிங்க. Thank you.